அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, நீங்கள் எப்போவுமே இரக்க குணமும் உதவும் மனப்பான்மையும் கொண்டவங்கன்னு எங்களுக்கு நன்றாகவே தெரியுங்க. கடந்த சில காலமாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் குரு இருந்ததுனால சில முயற்சிகளில் தடங்களையும் சகோதரர்களோடான உறவில் சில பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க. இப்போ வரப்போகிற இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் மீனராசிக்கான பொதுவான பலன்கள், காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, வேலை மற்றும் தொழில், பணவரவு மற்றும் செலவுகள், கல்வி, ஆரோக்கியம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்டமானவை மற்றும் தவிர்க்க வேண்டியவை, செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைன்னு எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக பலன்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீனராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களில் பொது பலன்களை பற்றி பார்ப்போம். மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் வீடான சுகஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இது உங்களுக்கு ரொம்பவே நல்ல காலகட்டமாக இருக்கும். இதுவரைக்கும் முயற்சி ஸ்தானத்தில் இருந்த குரு சில தடைகளையும் தாமதங்களையும் கொடுத்திருக்கலாம். ஆனால் இப்போ சுகஸ்தானத்திற்கு வர்றதுனால மன அமைதி அதிகரிக்கும். வீடு, வாகனம் போன்ற சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் உண்டாகும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவர்களுடான உறவு வலுவடையும். உங்களுடைய கனிவான பேச்சு மற்றவங்களை கவர்ந்திழுக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். மனசு சந்தோஷமாக இருக்கும். பொறுமையாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியோட எல்லா நல்ல பலன்களையும் அனுபவிக்க முடியும். சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக நன்மைகள் கிடைக்கலாம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி மீனராசிக்காரர்களுக்கு மன அமைதியும் சுகத்தையும் கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். மீனராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களில் மாணவர்களுக்கு கல்வி நிலை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரமாகும். கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்களும் இருக்கும். புது பாடங்களை கற்றுக்க ஆர்வமும் அதிகமாகும். ஞாபக சக்தியும் கூடும். தேர்வுகளில் நீங்கள் நினச்ச மார்க்கு எடுக்க முடியும். பிடிச்ச கல்லூரியில் சேர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கலை, இலக்கியம் போன்ற துறைகள்லாம் மாணவர்கள் நல்லா சாதிப்பாங்க. ஆசிரியர்கள் உங்களுக்கு முழு ஆதரவும் கொடுப்பாங்க. அவங்க வழிகாட்டுதல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்டாகும். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். கல்வியில் இருந்த தடைகள் நீங்கும். மன அமைதியோடு படிக்க முடியும். புது நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்களோட சேர்ந்து படிக்கிறது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மொத்தத்தில் கல்வி மற்றும் மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கும். மீனராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களில் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் குடும்ப வாழ்க்கையில சந்தோஷத்தையும் நல்லிணக்கத்தையும் கொடுக்கும். உறவினர்களோட இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். ஒருத்தருக்கு ஒருவர் அன்பாக இருப்பீங்க. வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில இனிமையான தருணங்கள் இருக்கும். காதலர்கள் ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்குவாங்க.
திருமணமான தம்பதிகளுக்கு அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷமும் பெருகும். உங்களுடைய கனிவான பேச்சு குடும்பத்திலையும் காதலையும் நல்லுறவை ஏற்படுத்தும். பெற்றோர்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அவங்களோட நேரம் செலவழிக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். உங்கள் கூட பிறந்தவங்களோட உறவுகள் நல்லா இருக்கும். அவங்க மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். புது நட்புகள் உருவாகும். உங்களோட நட்பு வட்டமும் விரிவடையும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி மீனராசிக்காரங்களோட காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்ப நல்ல நேரமாக இருக்கும். மீனராசி நேயர்களுக்கான வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் இந்த குரு பெயர்ச்சியில் எப்படி இருக்க போகுதுன்னு பற்றி பார்ப்போம். வேலை செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்க போகுதுங்க. பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு வியாபாரம் செழிக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. லாபங்களும் அதிகரிக்க போகுது. புது முயற்சிகள் தொழிலில் வெற்றியை கொடுக்கும். உங்கள் திட்டங்களுக்கு நல்ல வர வரவேற்பு இருக்கும். நீண்ட நாளாக இருந்த வேலை சம்பந்தப்பட்ட கவலைகள் எல்லாம் சரியாகும். மனசு நிம்மதியாக இருக்கும். உங்கள் திறமை எல்லாருக்கும் தெரியும். புது பொறுப்புகளும் உங்களை தேடி வரப்போகுதுங்க. வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக சில பேருக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். படிக்கிறவங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. போட்டித் தேர்வுகளில் வெற்றியும் பெறலாம். உங்களுடைய உதவும் மனப்பான்மை வேலை மற்றும் தொழிலில் உங்களுக்கு ரொம்பவே உதவும். பொதுவாக வேலை மற்றும் தொழிலில் இருந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மீனராசி நேயர்களுக்கான பணவரவு மற்றும் செலவுகள் இந்த குரு பெயர்ச்சியில் எப்படி இருக்க போகுதுன்னு பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் பணவரவை அதிகரிக்க செய்யும். புதிய வருமான வழிகளும் திறக்கப்படும். நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார நிலைமையும் ரொம்பவே நல்லா இருக்கும். வீட்டு தேவைகளுக்காக நீங்கள் தாராளமாக செலவு பண்ணுவீங்க. அதுவே சந்தோஷத்தை கொடுக்கும். புதுசாக எங்கேயாவது பணம் போடணும்னு நினச்சா இது ரொம்ப நல்ல நேரமாகும். உங்களுக்கு லாபங்களும் கிடைக்கும். சேமிக்கிற பழக்கம் இன்னும் அதிகமாகும். எதிர்காலத்திற்காக நிறைய சேமிப்பீங்க. உங்கள் சொந்தக்காரவங்க இல்லை நண்பர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்க. சொத்து வாங்க அல்லது விற்க முயற்சி பண்ணால் அது ரொம்ப சாதகமாக முடியும். வங்கி கடன்கள் ஈஸியாக கிடைக்கும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் பொருளாதார நிலையை உயர்த்தும். நீங்கள் நினைச்சதெல்லாம் வாங்குற அளவுக்கு பணமும் வந்து சேரும். மீனராசிக்காரர்களின் உடல் ஆரோக்கிய நிலை எப்படி இருக்க போகுதுன்னு பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்தில் ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. நீண்ட நாளாக இருந்த உடல் உபாதைகள் எல்லாம் சரியாகிவிடும். மன அழுத்தம் குறைஞ்சு மன அமைதி அதிகரிக்க போகுது. நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. சத்தான உணவுகளை சாப்பிட்றது உங்களுக்கு இன்னும் எனர்ஜியாக வச்சுக்கும். யோகா மற்றும் தியானம் போன்ற விஷயங்களை ஈடுபடுவது மனசுக்கு ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவுறதால் உங்கள் மனசு ரொம்பவே அமைதியாக இருக்கும். பெரிய அளவில் உடல்நலக்குறைவுகள் ஏற்பட வாய்ப்பில்லை. நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. உற்சாகமாக இருப்பீங்க. எல்லா வேலைகளையும் ரொம்பவே சுறுசுறுப்பாக செய்வீங்க. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க.
மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானவை மற்றும் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். அதிர்ஷ்டமானவை மஞ்சள் மற்றும் பொன்னிறம், கனக புஷ்பராகம், வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபடுதல், இரக்க குணம், உதவும் மனப்பான்மை, பொறுமை. தவிர்க்க வேண்டியவை சோம்பல், மற்றவர்களை குறை கூறுதல், உணர்ச்சி வசப்படுதல், அதிகப்படியான நம்பிக்கை, அதிகப்படியான செலவு, உடல் நலத்தை புறக்கணித்தல், எதிர்மறை எண்ணங்கள். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, பனிரெண்டு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. செய்ய வேண்டியது தட்சிணாமூர்த்தியை வழிபடுதல். தவிர்க்க வேண்டியது தனித்திருப்பது. அதிர்ஷ்டம் மன அமைதி மற்றும் முன்னேற்றம். கவனம், மற்றவர்களுக்கு உதவுவதில் கவனம் வைக்காதீங்க. மீனராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். உங்களுடைய இரக்க குணத்தை மற்றவங்க தவறாக பயன்படுத்திக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. பண விஷயங்களில் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தாலும் கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. புது முயற்சிகளில் ரொம்ப அவசரப்படாமல் நல்லா யோசித்து செயல்படுங்க. குடும்பத்தில் அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தாலும் அலட்சியமாக இருக்காதீங்க. மற்றவங்களுக்கு உதவி பண்ணும்போது உங்களுடைய நிலையும் பார்த்துக்கோங்க. வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க. எதிலும் அளவுக்கு மீறின நம்பிக்கை வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு மற்றவங்க கிட்ட பேசாதீங்க. பொதுவாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆனாலும் சின்ன சின்ன விஷயங்களை கவனம் செலுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும். மீன ராசிக்காரர்களுக்கான பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். மீன ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி நற்பலன்களை மேலும் அதிகரிக்க வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நல்லது. ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். குறிப்பாக மஞ்சள் நிற ஆடைகளை தானம் செய்வது நல்ல பலன்களை தரும். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் அதற்கான பரிகாரத்தையும் பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது ராசி பலன்கள் அல்லது தகவல்கள் தேவைப்பட்டால் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.